உலகத்திலே பல கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. நமக்கு தெரியும், கோடிக்கணக்கான புஸ்தகங்கள் அச்சடிக்கப்பட்டு வெளியிடப்படுகிறது. ஒவ்வொரு புத்தகத்திற்கும் ஒரு சிறப்பு பெயர் இருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஒரு புஸ்தகத்தை எடுத்துக்கொண்டால் அந்த புஸ்தகத்துக்கு ஒரு தலைப்பை கொடுத்து ஒரு பெயரை அந்த புஸ்தகத்தில் நாம் பார்க்க முடியும். அதுதான் அந்த புஸ்தகத்தினுடைய தலைப்பு. அதுதான் அந்த புஸ்தகத்தின் தலைப்பு. அந்த தலைப்பை கொண்டுதான் நாம் ஒரு புஸ்தகத்தை நாம் அடையாளப்படுத்துகிறோம். அப்படிதானே? உதாரணத்துக்கு பாருங்கள், ஒரு புஸ்தக கடைக்கு போய் பார்த்தால் அங்கே ஆயிரக்கணக்கான புஸ்தகங்கள் இருக்கும், அங்கே அடுக்கி வைக்கப்பட்டிருக்கும். உங்களுக்கு ஒரு புஸ்தகம் வேண்டும் என்று நீங்க புஸ்தக கடைக்காரரிடத்துல நீங்க கேட்டால் அவர் எந்த புஸ்தகம் வேணும், என்ன தலைப்புல உள்ள புஸ்தகம் வேணும், எதை குறித்த புஸ்தகம் வேணும் என்று சொல்லி கேட்பார். புத்தகத்தினுடைய பெயர் என்ன என்று சொல்லி கேட்பார். அந்த புத்தகத்தினுடைய தலைப்பை நம்ம சொன்னாதான் என்ன செய்கிறோம், அந்த புஸ்தகத்தையே எடுத்து கொடுக்கிறார். எனவே ஒரு புஸ்தகத்தின் தலைப்பை வைத்துதான் ஒரு புஸ்தகத்தை அடையாளப்படுத்தப்படுகிறது என்று சொல்லி நாம் அறிந்திருக்கிறோம். பாருங்கள், ஆனா ஆச்சரியப்படும் விதமா இந்த உலகத்திலே தலைப்பு இல்லாத புஸ்தகத்தை நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? தலைப்பு இல்லை புஸ்தகம். அது என்னன்னு சொன்னா அந்த புஸ்தகத்தின் பேரே புஸ்தகம் தான். ஸ்தோத்திரம். அதுக்கு என்ன பேருன்னு சொன்னா பரிசுத்த புத்தகம் என்று சொல்லி பேர். அதுதான் பரிசுத்த வேதாகமம் என்று சொல்லி நாம அழைக்கிறோம். பரிசுத்த வேதாகமத்தை நாம் ஆங்கிலத்தில் த ஹோலி பைபிள் என்று சொல்லி சொல்லுகிறோம். பைபிள் என்ற ஆங்கில வார்த்தை பிப்ளியோ என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்தது. பிப்ளியோ என்ற கிரேக்க வார்த்தையிலிருந்து வந்ததுதான் பைபிள். இந்த பைபிள் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் புஸ்தகம். பைபிள் என்ற வார்த்தைக்கு என்ன மீனிங்? என்ன மீனிங்? புஸ்தகம் என்று சொல்லிதான் அர்த்தம். எனவே நாம் பைபிள் என்று சொல்லும் பொழுது அதை புத்தகம் என்றுதான் சொல்லுகிறோம். எனவே இந்த உலகத்துல புத்தகம் என்ற பெயரை உடைய ஒரே புஸ்தகம் பரிசுத்த வேதாகமம் மாத்திரம்தான். ஒரு அலிலே சொல்லுவோமா? ஆண்டவர் நல்லவர். ஆங்கில மொழியில the book என்று சொன்னாலே அது பைபிள் என்ற பரிசுத்த வேதாகமத்தை தான் குறிக்கிறது. அன்பான தேவ பிள்ளைகளே, இந்த சிறப்பான புஸ்தகத்தை நாம வாசிக்கிற பாக்கியத்தை நாம் பெற்றிருக்கிறோம். இந்த உலகத்துல புத்தகம் என்று அழைக்கப்படுகிறதுக்கு தகுதி உள்ள ஒரே புத்தகம் பரிசுத்த வேதாகமம் மாத்திரம்தான். மற்ற எல்லா புத்தகங்களும் அதற்கான குறிப்பிட்ட பெயருடன் அடையாளப்படுத்தி தான் சொல்லுறாங்க. அந்த புஸ்தகத்துக்கு ஒரு தனி பெயரை கொடுத்து அதை எடுத்துட்டு வா, அந்த புஸ்தகத்தை எடு, இந்த புஸ்தகத்தை எடு, அந்த புஸ்தகம் தேவை, இந்த புஸ்தகம் தேவை என்று சொல்லி ஒரு அடையாளப்படுத்தி தான் ஒரு புஸ்தகத்தை நாம் என்ன செய்யறோம், அதை நாம அழைக்கிறோம், அதை வாங்குகிறோம். ஆனால் புஸ்தகம் என்று சொல்லி ஒரே பேரிலேயே நாம் அழைக்கிற ஒரே புஸ்தகம், தனிச்சிறப்பு மிக்க புஸ்தகம், அது பரிசுத்த வேதாகமத்திற்கு மாத்திரமே உரியதாக இருக்கிறது. ஸ்தோத்திரம். பரிசுத்த வேதாகமத்திற்கு புத்தகம் என்று பெயரிட்டதுக்கான காரணம் என்ன தெரியுமா? இந்த புத்தகம் தான் மனு குலத்திற்காக தேவனால் எழுதி கொடுக்கப்பட்ட, அதாவது ஒரு மனுஷனுடைய வாழ்க்கை கையேடு என்று சொல்லி பார்க்கிறோம். தேவனாலவே எழுதி கொடுக்கப்பட்ட புஸ்தகம். அதனாலதான் இது புஸ்தகம், இது புஸ்தகம் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. மனிதனை படைத்த பரிசுத்த தேவன் மனிதன் வாழ மனிதனுக்கான நெறிமுறைகளை எழுதி கொடுத்தார். அதுதான் வேத புஸ்தகம், இதுதான் பரிசுத்த வேதாகமம். பரிசுத்தமுள்ள தேவன் பாவியான மனிதன் தன்னை போல பரிசுத்தமாக மாற வேண்டும் என்று சொல்லி விதிமுறைகளை இந்த புத்தகத்திலே எழுதி கொடுத்தார். எனவே இது பரிசுத்த புஸ்தகம். பாருங்கள், பரிசுத்தமுள்ள தேவன் இந்த உலகத்திலே மனுஷன் பாவியாக இருக்கிறான், அந்த மனுஷன் தன்னை போல மாற வேண்டும் என்று சொல்வதற்காக எழுதி கொடுத்தார் புத்தகம். எனவே இது பரிசுத்த புஸ்தகம், த ஹோலி பைபிள் என்று சொல்லி அழைக்கப்படுகிறதை நம்ம பார்க்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த புஸ்தகத்தை தேவன் எப்படி அழைக்கிறார்? இந்த புஸ்தகத்தை தேவன் எப்படி அழைக்கிறார்? சில உதாரணங்களை நாம வேதத்திலிருந்து பார்ப்போம். இந்த புஸ்தகம் எப்படி அழைக்கப்படுகிறது என்று சொன்னால், இந்த புஸ்தகம் உடன்படிக்கையின் புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. இந்த புஸ்தகம் எப்படி அழைக்கப்படுகிறது? உடன்படிக்கையின் புஸ்தகம் என்று சொல்லி தேவன் சொன்னார். வாசிங்க, யாத்ராகமத்தின் புஸ்தகம், யாத்ராகமம் 24:7, யாத்ராகமம் 24:7 எடுத்துக்கொள்ளுங்கள். வாசிங்க.
உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம் என்றார்கள்.
போதும். உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்கள் காது கேட்க வாசித்தான். ஜனங்கள் கீழ்ப்படிவோம் என்று சொல்லி சொன்னார்கள் என்று சொல்லி அங்கே சொல்லப்பட்டிருக்கிறதை நம்ம பார்க்கிறோம். உடன்படிக்கையின் புஸ்தகத்தை எடுத்து ஜனங்களின் காது கேட்க வாசித்தான். அவர்கள் கர்த்தர் சொன்னபடியெல்லாம் செய்து கீழ்ப்படிந்து நடப்போம். அப்படின்னு சொன்னால் ஏற்கனவே அவர் சொன்ன வார்த்தைகள் உடன்படிக்கை வார்த்தைகளாக, உடன்படிக்கை புஸ்தகம், உடன்படிக்கை செய்யப்பட்டது வார்த்தை, அதை புஸ்தகமாக கர்த்தர் எழுதி கொடுத்தார். அதுதான் உடன்படிக்கையின் புஸ்தகம். அப்ப இது உடன்படிக்கையின் புஸ்தகம். தேவன் மனிதனோடு உடன்படிக்கை செய்து கொண்டார். நீ இப்படி செய்ய வேண்டும், இதையெல்லாம் செய்ய வேண்டும், நான் உனக்கு இதை செய்வேன் என்று சொல்லி அவர் சொல்லி கொடுத்தார். அந்த வார்த்தையை தான் உடன்படிக்கை என்று சொல்லி சொல்லுகிறோம். உடன்படிக்கையின் புஸ்தகம் 2 ராஜாக்கள் 23:2 சொல்லப்பட்டிருக்கிறது. 2 ராஜாக்கள் 23:2 அங்கே நாம் பார்க்கிறோம். 2 ராஜாக்கள் 23:2.
ராஜாவும் அவனோடு யூதாவின் மனுஷர் யாவரும் எருசலேமின் குடிகள் அனைவரும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் சிறியோர் துவங்கி பெரியோர் மட்டுமல்ல சகலரும் கர்த்தரின் ஆலயத்துக்கு போனார்கள்.
ராஜாவும் அவனோடு யூதாவின் மனுஷர் யாவரும் எருசலேம் குடிகள் அனைவரும் ஆசாரியர்களும் தீர்க்கதரிசிகளும் சிறியோர் துவக்கி பெரியோர் மட்டுமல்ல சகலரும் கர்த்தரின் ஆலயத்துக்கு போனார்கள்.
கர்த்தருடைய ஆலயத்திலே
கர்த்தருடைய ஆலயத்திலே கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கையின் புஸ்தகத்தின் வார்த்தைகளை எல்லாம் அவர்கள் காதுகள் கேட்க வாசித்தான் என்று சொல்லி பார்க்கிறோம்.
கண்டெடுக்கப்பட்ட உடன்படிக்கை புஸ்தகத்தில் வார்த்தைகள் எல்லாம் அவர்கள் காது கேட்க வாசித்தான்.
ஸ்தோத்திரம். எல்லாரும் போனாங்க. எல்லாரும் வாசிக்க வேண்டிய, எல்லாருக்கும் எழுதப்பட்டு கொடுத்த, எழுதி கொடுத்த ஸ்தோத்திர புஸ்தகம் உடன்படிக்கையின் புஸ்தகம். ஸ்தோத்திரம். இதை தான் 2 நாளாகமம் 34:30 பார்க்கிறோம். அப்ப முதலாவது இந்த புஸ்தகத்துக்கு கொடுக்கப்பட்ட பெயர் உடன்படிக்கையின் புஸ்தகம். இரண்டாவது பார்க்கிறோம். இரண்டாவது பார்க்கும் பொழுது இந்த புஸ்தகம் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்று சொல்லி, நியாயப்பிரமாண புஸ்தகம், இந்த உலகத்திலே மனிதன் கடைபிடித்து வாழ வேண்டிய பிரமாணங்களை தேவன் எழுதி கொடுத்தார். எனவே இது நியாயப்பிரமாண புஸ்தகம் அல்லது சட்ட புஸ்தகம். சட்டங்களை, விதிமுறைகளை கர்த்தர் எழுதி கொடுத்தார், இப்படிதான் வாழ வேண்டும் என்று சொல்லி. அப்ப இது சட்ட புத்தகம், நியாயப்பிரமாண புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. பார்க்கிறோம், உபாகமம் 28:61 நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. உபாகமம் 28:61 நான் வாசிக்கிறேன். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிராத எல்லா பிணியையும் வாதையையும் நீ அழியும் அளவும் கர்த்தர் உன் மேல் வரப்பண்ணுவார்.
இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில், நியாயப்பிரமாண புஸ்தகம் 29, அதை அடுத்த பக்கத்துல பார்த்தீங்கன்னா 29:21 சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையினுடைய சகல சாபங்களின்படியும் அவனுக்கு தீங்காக கர்த்தர் இஸ்ரவேல் கோத்திரங்கள் எல்லாவற்றுக்கும் அவனை புறம்பாக்கி போடுவார். இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் சட்டத்தை அவர் எழுதி கொடுத்தார். இந்த சட்டத்தின்படி நடந்த நீ ஆசீர்வதிக்கப்படுவார். இந்த சட்டத்தின்படி நடக்கலன்னு சொன்னா உனக்கு அந்த ஆசீர்வாதம் இருக்காது என்று சொல்லி சொன்னதை நம்ம பார்க்கிறோம். 30:10 நாம் வாசிக்கும் பொழுது அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது, உன் தேவனாகிய கர்த்தருடைய சத்தத்திற்கு செவி கொடுத்து இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற அவருடைய கற்பனைகளையும் அவருடைய கட்டளைகளையும் கை கொள்ளும் போதும், உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்துமாவோடும் திரும்பும் போதும், கர்த்தர் உன் பிதாக்கள் மேல் சந்தோஷமாய் இருந்தது போல உன்மேலும் உனக்கு நன்மை உண்டாக திரும்பவும் சந்தோஷமாய் இருப்பார். நியாயப்பிரமாணத்தின்படி நீ செய்தா, கர்த்தர் எழுதி கொடுத்த இந்த சட்ட புஸ்தகத்தின்படி நீ செய்தா உன் மேல ஆண்டவர் சந்தோஷமா இருப்பார் என்று சொல்லி சொன்னதை நம்ம பார்க்கிறோம். தொடர்ந்து நம்ம பார்த்தோம் சொன்னா 31:26 சொல்லப்பட்டிருக்கிறது நியாயப்பிரமாண புஸ்தகம். யோசுவா 1:8 8:30 24:26 சொல்லப்பட்டிருக்கிறது. இன்னும் ஏராளமான இடத்துல சொல்லப்பட்டிருக்குது. புதிய ஏற்பாட்டுல கூட அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும் பொழுது கலாத்தியருக்கு எழுதின நிருபம் 3:10 அங்கே சொல்லுகிறார். கலாத்தியர் 3:10 நம்ம பார்க்கிறோம். அங்கே பார்க்கும் பொழுது அங்கே சொல்லுகிறார், நியாயப்பிரமாணத்தின் கிரியைக்காரராகிய யாவரும் சாபத்துக்குட்பட்டிருக்கிறார்கள்.
நியாயப்பிரமாண கிரியைகளால்
நியாயப்பிரமாண புஸ்தகத்தில் எழுதப்பட்டவைகளை எல்லாம் செய்யத்தக்கதாக அவைகளில் நிலைத்திராதவன் எவனோ அவன் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கிறதே என்று சொல்லி அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லுகிறார். அப்ப இந்த வேத புஸ்தகம் நியாயப்பிரமாண புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. மூன்றாவது பார்க்கும் பொழுது இந்த புஸ்தகம் எப்படி அழைக்கப்படுகிறது? கர்த்தருடைய புத்தகம், கர்த்தருடைய புத்தகம் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. தேவனாகிய கர்த்தர் மனிதனுக்காக எழுதி கொடுத்த புஸ்தகமாக இருப்பதால் இது கர்த்தருடைய புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். கர்த்தருடைய புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. தேவனாகிய கர்த்தர் மனுஷனுக்காக எழுதி கொடுத்தார், அதனால இது கர்த்தருடைய புஸ்தகம் என்று சொல்லி அழைக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். 2 நாளாகமம் 17:9 பார்க்கிறோம். 2 நாளாகமம் 17:9 நம்ம அங்க வாசிக்கும் பொழுது அங்க சொல்லப்பட்டிருக்கிறது, இவர்கள் யூதாவிலே உபதேசித்து கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை வைத்துக்கொண்டு யூதாவின் பட்டணங்களிலெல்லாம் திரிந்து ஜனங்களுக்கு போதித்தார்கள். அப்ப கர்த்தருடைய வேத புஸ்தகத்தை என்று சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தருடைய வேத புஸ்தகம் ஏசாயா 34:10 நாம் பார்க்கும் பொழுது அங்கே பார்க்கிறோம். ஏசாயா 34:10 நாம் வாசிக்கிறோம். அங்கே இரவும் பகலும் அது அவியாது, அதன் புகை ஏசாயா 34:16 வாசிக்கிறோம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். ஸ்தோத்திரம். 34:16, ஏசாயா 34:16 வாசிக்கிறோம். கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசியுங்கள். அப்ப கர்த்தருடைய புஸ்தகம் நம்ம கையில கொடுக்கப்பட்டது, தேடி வாசிக்கணும். இப்ப முதலாவது உடன்படிக்கையின் புஸ்தகம், நியாயப்பிரமாண புஸ்தகம், கர்த்தருடைய புஸ்தகம் என்று சொல்லி எல்லாம் இந்த வேதத்தை குறித்து சொல்லப்படுகிறது. மனிதனுக்காக புஸ்தகம், மனிதனுக்கான புஸ்தகம். இதுதான் மனித வாழ்க்கைக்கான புஸ்தகம். எத்தனையோ புஸ்தகங்களை வாசித்திருப்போம். ஆனால் இந்த வேதத்தை ஒரு மனிதன் வாசிக்கும் பொழுது அந்த மனிதனுடைய வாழ்க்கையில சோத்திரம் ஆசீர்வாதம் வருகிறது. அந்த மனிதன் படைத்த தேவனுடைய திட்டத்துக்கு தன்னை ஒப்பு கொடுக்கிறவனா மாறுகிறான். படைத்த தேவனுடைய வழியிலே நடக்கிறவனா மாறுறான். ஸ்தோத்திரம். அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த வேதாகமத்தை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும், இதை வாசிக்க வேண்டும், அவைகளை நாம் கை கொள்ள வேண்டும். எனவே ஸ்தோத்திரம். தொடர்ந்து பார்க்கும் பொழுது ஒரே ஒரு காரியத்தை மாத்திரம் நான் சொல்லி முடிக்கிறேன். இந்த பைபிள் ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையின் கையேடு, என்னுடைய வாழ்க்கையின் கையேடு. ஸ்தோத்திரம். என்னுடைய வாழ்க்கையின் கையேடு. நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா கவனிங்க, நீங்கள் ஒரு ஷோரூம்ல போய் ஒரு விலை உயர்ந்த பொருளை வாங்குறீங்க அப்படின்னு சொன்னா, அங்க அந்த பொருளை நம்ம எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுவதற்கு ஒரு புஸ்தகத்தை கொடுப்பாங்க. அந்த புஸ்தகம் அதுக்கு பேர் என்னன்னு சொன்னா உபயோகிப்பாளர் கையேடு, அதாவது யூசர் மேனுவல் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம பார்க்கிறோம், ஒரு ஃப்ரிட்ஜ் வாங்கினாலோ, ஒரு தையல் மிஷின் வாங்கினாலோ, ஒரு டிவி வாங்கினா கூட, இன்னைக்கு சின்ன சின்ன பொருள்களுக்கு கூட ஆன்லைனில் புக் பண்ணி வாங்குறாங்க. அது வரும்பொழுது யூசர் கையோட வருது, யூசர் மேனுவலோட வருது. தோத்திரம். அப்ப அதுல எப்படி இதை உபயோகப்படுத்தணும் எல்லாமே சொல்லப்பட்டிருக்கும். எல்லா விவரங்களும் அந்த பொருளை குறித்து எழுதப்பட்டிருக்கும். ஸ்தோத்திரம். இன்றைக்கு ஆண்டவர் ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையை குறித்து எழுதியிருக்கிற புஸ்தகம் தான் இந்த புஸ்தகம். ஸ்தோத்திரம். எல்லா விவரங்களும் இதுல எழுதப்பட்டிருக்கிறது. இங்க பாருங்களேன், ஒரு கம்பெனி தயாரிக்கும், ஸ்தோத்திரம், ஒரு ஒரு இந்த உலக பிரகாரமா ஒரு கம்பெனி தயாரிக்கிற ஒரு அழிந்து போகிற பொருளுக்கே ஒரு யூசர் மேனுவல், உபயோகிப்பாளர் கையேடு இருக்கும் பொழுது, ஒரு படைப்பின் மகுடமாக நம்மளை கர்த்தர் படைச்சார். ஸ்தோத்திரம். நம்மளை படைச்சார். அப்ப நாம எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் எழுதி கொடுத்த அந்த புஸ்தகத்தை நாம வாசிக்கிறது எவ்வளவு அவசியமானதுன்னு சொல்லி பாருங்க. ஸ்தோத்திரம். உங்க வீட்டில் இருக்கிற ஃப்ரிட்ஜுக்கு ஒரு கையேடு இருக்கிறது. உங்க வீட்டில் இருக்கிற எல்இடி டிவிக்கு ஒரு கையேடு இருக்கிறது, ஒரு புஸ்தகம் இருக்கிறது. உங்களுக்கு ஒரு புஸ்தகம் இருக்கிறதா என்று சொன்னால் இருக்கிறது. அதுதான் கர்த்தர் எழுதி கொடுத்த இந்த வேத புஸ்தகம். ஒரு அல்லேலூயா சொல்லுவோமா? ஸ்தோத்திரம். அப்படி என்னதான் எழுதியிருக்கிறது அந்த யூசர் மேனுவல்ல? ஸ்தோத்திரம். அந்த உபயோகப்பாளர் கையேட்டில் என்னதான் எழுதியிருக்கிறது என்று சொல்லி நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, முதலாவது அந்த கையை எடுத்து பாருங்க, அந்த புஸ்தகத்தை எடுத்து பாருங்க. அந்த யூசர் மேனுவல்ல முதலாவது அந்த பொருளை உண்டாக்கியவர், மேனுஃபேக்சர், அந்த பொருளை உருவாக்கியது யார் என்று சொல்லி அந்த கம்பெனியின் பெயர் இருக்கும். எல்லா புஸ்தகத்துல இருக்கும். ஒரு பொருளை வாங்கணும்னு சொன்னா இந்த பொருளை யாரு தயாரிச்சது, சைனாக்காரனா, மேட் இன் இந்தியாவா, எந்த கம்பெனி என்று சொல்லி நாம அதை தேடி வாசிக்கிறோம். ஸ்தோத்திரம். அப்ப நமக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேத புஸ்தகம், இந்த பைபிள், the book, இந்த புஸ்தகம், இதுல மனிதனை உண்டாக்கியவர் யார் என்று சொல்லி இருக்கிறது. உங்களை உருவாக்கினது யார் என்று சொல்லி இருக்கிறது. இது உங்களுடைய புஸ்தகம். இது ஒவ்வொரு மனிதனுடைய புத்தகம். இதுல உன்னை உருவாக்கியது யார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்தான் யெகோவா தேவன். அல்லேலூயா சொல்லுவோமா? அவர்தான் யெகோவா தேவன். ஸ்தோத்திரம். யெகோவா தேவன் உன்னை உருவாக்கினார். அப்ப உருவாக்கப்பட்ட என்னை படைச்சவர் யார், நான் யாரால் அந்த உலகத்துல இருக்கிறேன் அப்படிங்கிற ஒரு உண்மையை தெரிந்து கொள்வதற்கு இந்த வேதாகமம் தான் உதவி செய்கிறது. இந்த புஸ்தகத்தை நீங்க வாசிங்கன்னு சொன்னா நீங்க யாரு, ஸ்தோத்திரம், உங்களை இந்த உலகத்துக்கு தந்தது, இந்த உலகத்துக்கு கொண்டு வந்தது யாரு, ஸ்தோத்திரம், உங்களை உருவாக்கினது யார் என்பதை நாம் அறிந்து கொள்கிறோம். ஸ்தோத்திரம். இந்த ஒரு பெரிய ஒரு ஆராய்ச்சியை ஸ்தோத்திரம் ஒவ்வொரு மனுஷனும் பண்றான். அதுல நமக்கு அதை நம்ம கண்டுபிடிக்க இந்த புஸ்தகம் தான் உதவுகிறது. ஸ்தோத்திரம். அப்ப முதலாவது இந்த வேத புஸ்தகத்துல உண்டாக்கிய தேவனை குறித்து எழுதப்பட்டிருக்கிறது, விவரம் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். அந்த உருவாக்கின தேவனை குறித்து நீ அறிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதும், உன் வாழ்க்கை டோட்டலா மாறிடும். ஸ்தோத்திரம். பார்க்கிறோம். அடுத்து பார்க்கும் பொழுது ஒரு யூசர் மேனுவல்ல அந்த பொருள் எதற்காக உருவாக்கப்பட்டது என்று சொல்லி எழுதியிருக்கும். பர்பஸ், நோக்கம் அதுல எழுதப்பட்டிருக்கும். ஸ்தோத்திரம். ஒரு பொருளை ஏதோ எதுக்கு காரணம் இல்லாமல் ஒரு பொருளை உருவாக்குறது இல்லை. நம்ம ஆலயத்தில் இருக்கிற இந்த ஃபேன் நமக்கு நல்ல ஒரு காற்றை கொடுக்கணும்னு சொல்லி உருவாக்கப்பட்டிருக்கிறது. இந்த மைக்கு ஏன் சொல்றேன், இது சத்தத்தை ஒளிபரப்பணும். இந்த ஸ்பீக்கர், ஆம்ப்பு, கீபோர்டு எல்லாம் ஒவ்வொரு காரியத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிறது. பர்பஸ் இருக்கிறது. அப்ப இந்த வேத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது என்னன்னு சொன்னா, உன்னை உருவாக்கினது எதற்காக, உன்னை இந்த உலகத்துல கர்த்தர் வைத்திருக்கிறதுக்கு எதற்காக, எதற்காக உன்னை படைத்தார் என்று சொல்லி இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. இந்த புஸ்தகத்தை நாம வாசிக்கணுமா, வாசிக்க வேண்டாமா? ஸ்தோத்திரம். வாசிக்க வேண்டும். ஸ்தோத்திரம். ஒரு யூசர் மேனுவல், ஸ்தோத்திரம், அதை பார்க்கிறோம். இந்த இதை படிப்போம். ஸ்தோத்திரம். யூசர் மேனுவலை, ஒரு உபயோகப்பாளர் கையேடை நம்ம வாசிச்சு அந்த பொருளை பக்குவமா நம்ம உபயோகப்படுத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறது போல இந்த வேதத்தை வாசிங்கன்னு சொன்னா, ஸ்தோத்திரம், உங்களை குறிச்சிருக்கிற நோக்கத்தை நீங்க அறிந்து கொள்வீங்க. அடுத்து பார்க்கும் பொழுது மூன்றாவது, அந்த பொருளை எப்படி உபயோகிக்கணும். ஸ்தோத்திரம். டூஸ், எப்படி உருவாக்கணும், எப்படி அதை உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். நான் எப்படி வாழணும், நான் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி தெளிவாக எழுதப்பட்ட புஸ்தகம் தான் இந்த வேத புஸ்தகம். இந்த வேத புஸ்தகத்தை நம்ம வாசிக்கும் பொழுது நான் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி நான் ஸ்தோத்திரம் என்ன செய்கிறேன், அறிந்து கொள்ளுகிறேன். அந்த வேத புஸ்தகத்தை நாம வாசிக்க வேண்டும். நான் சுருக்கமா முடிச்சிடுறேன். நாலாவது பார்க்கும் பொழுது அந்த பொருளை எப்படி தவறாக பயன்படுத்தக்கூடாது என்று சொல்லி அந்த யூசர் மேனுவல்ல எழுதியிருக்கும். எப்படி தவறாக பயன்படுத்த கூடாது இந்த வேத புஸ்தகத்துல எழுதப்பட்டிருக்கிறது. நம்ம எப்படி வாழக்கூடாது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. நீங்க உங்களுக்கு தெரியுமா, இந்த உலகத்துல ஒரு மனுஷன் ஒரு புஸ்தகத்தை எழுதுனான்னு சொன்னா அந்த புஸ்தகத்துல எந்த தவறும் தெரியக்கூடாது, தன்னுடைய வாழ்க்கையின் எந்த தவறும் தெரியக்கூடாதுன்னு சொல்லி என்ன செய்யறான், நெகட்டிவானதை எதையுமே எழுத மாட்டான். பாசிட்டிவானதை எழுதி ஜனங்களிடத்துல நல்ல பேரை வாங்கணும், இந்த புஸ்தகம் எப்படியாச்சும் விற்பனை ஆகணும் அப்படின்னு சொல்லி தான் எழுதப்பட்டிருக்கும். ஆனால் இந்த புஸ்தகத்துல ஒரு மனுஷன், ஸ்தோத்திரம், ஒரு மனுஷனுடைய வைராக்கியமான தேவனுக்காக நின்ற ஸ்தோத்திரம் உண்மையும் எழுதப்பட்டிருக்கும், இடறின காரியமும் எழுதப்பட்டிருக்கும். ஏனென்று சொன்னால் நாம இடறி போகக்கூடாது, நாம தவறு செய்யக்கூடாது, அந்த மனுஷன் தவறு செய்தது போல செய்யக்கூடாது என்பதற்காக இதில் எழுதப்பட்டிருக்கும். ஓப்பன் புஸ்தகம், வெளிப்படையாக எழுதப்பட்ட புஸ்தகம் இந்த புஸ்தகம். தாவீது தேவனுக்கு பிரியமானவன் என்று எழுதப்பட்டிருக்கும். தாவீது அவர் பாவம் செய்தான் என்று எழுதப்பட்டிருக்கும். ஸ்தோத்திரம். அவன் திருந்தினான் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அவன் திரும்ப கர்த்தரை நேசித்ததையும் எழுதப்பட்டிருக்கும். இப்ப தெளிவான புஸ்தகம் இந்த புஸ்தகம். எப்படி உபயோகிக்கணும் அப்படின்னு சொல்லி எழுதப்பட்டது போல அந்த அந்த நம்ம வாழ்க்கையை தவறுதலா பயன்படுத்தக்கூடாது, நம்ம தவறா போயிடக்கூடாது என்று சொல்லி அதுவும் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். திருஷ்டாந்தமாக இதெல்லாம் நம்ம செய்யக்கூடாது என்பதற்காக அதுவும் எழுதப்பட்டிருக்கிறது. டோன்ட்ஸ், இதை செய்யாத அப்படின்னு சொல்லிங்கிறதுக்காக அதில் எழுதப்பட்டிருக்கிறது. அப்ப ஒரு ஒரு எலக்ட்ரிக் பொருளை இப்படி எப்படியெல்லாம் உபயோகிக்கக்கூடாது என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கும். அதே போல இப்படியெல்லாம் வாழக்கூடாது, இதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதும் எழுதப்பட்டிருக்கிறது. ஸ்தோத்திரம். ஐந்தாவது பார்க்கும் பொழுது, ஒருவேளை அதை தவறுதலாக அதை பயன்படுத்திட்டா என்ன செய்கிறது, பழுது ஏற்பட்டால் என்ன செய்கிறது, அதை நம்ம எப்படி திரும்பவும் பழைய நிலைமைக்கு கொண்டு வருகிறது என்பதும் அந்த மேனுவல்ல எழுதப்பட்டிருக்கும். அன்பானவர்களே, இந்த வேத புஸ்தகம் விழுந்து போனவனை தூக்கி விடுகிற புஸ்தகமும் கூட. ஒருவேளை நீ தவறு செஞ்சிட்ட, அதுல இருந்து எப்படி திரும்பி வருவது என்று சொல்லி இந்த வேதத்துல எழுதப்பட்டிருக்கிறது. திருத்திக் கொள்வதற்கான வழிகளும் எழுதப்பட்டிருக்கிற இந்த புஸ்தகம். ஒரு மனுஷன் பாவம் செஞ்சிட்டான் அப்படின்னு சொன்னா அந்த பாவத்திலிருந்து விடுதலையாகி தேவனை எப்படி மகிமைப்படுத்துவது, ஸ்தோத்திரம், எப்படி திரும்பவும் அந்த பரிசுத்த வாழ்க்கையை தொடருவது என்பதை குறித்தும் எழுதப்பட்டிருக்கிறது இந்த வேதத்துல. இன்றைக்கு இப்படிப்பட்ட நிலைமையில நான் தவறிவிட்டேனே என்று சொல்லுகிறவர்களுக்கு இந்த வேத புஸ்தகத்தை வாசிக்கும் பொழுது அவர்கள் தேவனுக்காக திரும்பவும் பக்தி வைராக்கியமுள்ளவர்களாக திரும்பவும் மாறுகிறார்கள். ஸ்தோத்திரம். இந்த வேத புஸ்தகத்தில் ஒரு மேனுவல்ல எழுதப்பட்டிருக்கும் அந்த பொருளினுடைய ஆயுட்காலம் என்ன என்று சொல்லி, அந்த பொருளின் ஆயுட்காலம் எவ்வளவு, அதன் பயன்பாடு முடிந்த பின் என்ன செய்யணும், எக்ஸ்பைரி அண்ட் டிஸ்போசபிள் எக்ஸ்பைரி, அதனுடைய முடிவு என்ன, இதை முடிஞ்சிட்டா இதை எப்படி டிஸ்போஸ் பண்ணணும் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கும். மனிதனின் முடிவு என்ன என்று சொல்லி தெளிவாக சொல்லப்படுகிற ஒரே புஸ்தகம் இந்த பைபிள், ஹோலி பைபிள், பரிசுத்த வேதாகமம். ஸ்தோத்திரம். அல்லேலூயா சொல்லுவோமா சத்தமா? ஸ்தோத்திரம். அப்ப ஒரு மனுஷனுக்கு தேவையான புஸ்தகம் இந்த வேதாகமம். நம்மை படைத்த தேவன், ஸ்தோத்திரம், அவர் நமக்கு எழுதி கொடுத்த ஒரு புஸ்தகம்தான் இந்த வேதாகமம், அந்த பரிசுத்த வேதாகமம். அவருடைய வார்த்தை அடங்கியிருக்கிறது. இந்த வேதத்தை நாம் அதிகமாக வாசிக்க வேண்டும், இதை படிக்க வேண்டும், இது ஆசீர்வதிக்கப்பட வேண்டும், இதை குறித்து நாம கற்றுக்கொள்ள வேண்டும். அதற்கு தான் வேதாகம வகுப்புகள், பாடங்கள் எடுக்கப்படுகிறது. ஸ்தோத்திரம். இதை நம்ம முக்கியப்படுத்தி நாம கற்றுக்கொள்ளும் பொழுது ஆசீர்வதிக்கப்படுகிறோம். சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். ஸ்தோத்திரம். இன்னைக்கு நாம உலக பிரகாரமான காரியங்களை, அநேக காரியங்களை கற்றுக்கொள்கிறோம். ஸ்தோத்திரம்.
கர்த்தருடைய வேதத்தை நாம வாசிக்கிறோமா? கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லுகிறது என்னை குறித்துன்னு சொல்லி நம்ம நினைக்கிறோமா? இன்றைக்கு உலகத்துல பல சம்பவங்கள் நடக்கிறது. இங்க வேதத்தை வாசிங்கன்னு சொன்னா உலகத்தினுடைய சம்பவங்கள் எல்லாம் எதற்கு நடக்கிறது, ஏன் நடக்கிறது, இனியும் என்ன நடக்க போகிறது என்று சொல்லி ஆண்டவர் தெளிவாக இதுல வெளிப்படுத்தி வைத்திருக்கிறார். ஸ்தோத்திரம். ரெவலேஷன் புக், ஸ்தோத்திரம். ஒரு வெளிப்பாடு, தேவனுடைய வெளிப்பாடு நிறைந்த ஒரு புஸ்தகம். இதை நாம வாசிக்கும் பொழுது நமக்கு ஒரு புதிய வெளிப்பாட்டை கர்த்தர் தர்றார். நம்மளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார். எனவே அருமையான தேவ பிள்ளைகளே, தொடர்ந்து நாம வருகிற காலங்களிலே நாம ஸ்தோத்திரம் பல காரியங்களை உபயோக நம்ம வேதத்தை குறித்து நம்ம கற்றுக்கொள்வோம். ஸ்தோத்திரம். இன்றைக்கு இந்த புஸ்தகம், the book அப்படின்னு சொன்னா அது பரிசுத்த வேதாகமம். அதுதான் ஒரு தனிச்சிறப்பு. ஸ்தோத்திரம். எல்லா புஸ்தகத்தையும் தனி ஒரு அடையாளப்படுத்தி ஒரு தலைப்பு கொடுத்துதான் அந்த புஸ்தகத்தை அழைப்போம். ஆனால் புஸ்தகம் என்று சொன்னாலே அது பரிசுத்த வேதாகமம் தான். ஸ்தோத்திரம். ஒரு சாதாரணமான ஒரு பொருளுக்கு ஒரு புஸ்தகம் இருக்கிறது. இந்த உலகத்துல தேவனால் படைக்கப்பட்ட படைப்பின் மகுடமான எனக்குன்னு சொல்லி ஒரு இருக்கிற ஒரு புஸ்தகம் இந்த வேதாகமம். இந்த வேதாகமத்தை நான் நேசிக்கணும், இதை வாசிக்கணும், இதை ஒவ்வொரு நாளும் ருசிக்கணும். தேவ அன்பை இன்னும் ஸ்தோத்திரம் நான் பெற்றுக்கொள்ளணும், தேவனை இன்னும் நேசிக்கணும். கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஸ்தோத்திரம். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோமா?